வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. இன்று இலங்கையில் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் கிளிநொச்சி, திரிகோணமலை, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதிய நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், கிளிநொச்சி, மேலும் தலைமன்னார், புத்தளம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, தம்புள்ளை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை, ஹம்மந்தோட்டை இந்த இடங்களுக்கும் இன்று மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையை பொறுத்தவரை அனைத்து மாகாணங்களுக்கும் மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அதிகாலை நேரங்களில் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், முல்லைத்தீவு, மேலும் புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக மேலும் மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கும் நாளை மதியம் மாலை நேரங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் விட்டு விட்டு நாளை அதிகாலை நேரங்களில் கனமழை இருந்தாலும் மதிய மாலை நேரங்களில் விட்டு விட்டு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் நாளையும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினைந்தாம் தேதி. நவம்பர் பதினாறாம் தேதியும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு மழைப்பொழிவு இருந்தாலும் மதிய மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. நவம்பர் பதினாறாம் தேதி பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் இலங்கையை பொறுத்தவரை ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைத்தாலும் நவம்பர் இருபதாம் தேதி முதல் சற்று மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் யாழ்ப்பாணத்துக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பரவலான மழைப்பொழிவாக நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளிலும் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கிடைத்தாலும் தீவிரம் சற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பத்து, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் மீண்டும் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மேலும் ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் என்பதால் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியை விட இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் மீண்டும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் சற்று ஓய்ந்திருந்தாலும் மீண்டும் மதிய, மாலை, இரவு நேரங்களில் தொடர்ந்து விட்டுவிட்டு மழை கிடைக்க வாய்ப்பது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் மதியம் மாலை நேரங்களில் உள் மாகாணங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் மன்னார் வளைகுடா வங்கக்கடலிலும் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் அடுத்தடுத்த நிகழ்வு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு வங்கக்கடலில் நிகழ்வு தீவிரமடைந்து நிலை கொண்டிருக்க கொண்டிருக்கவில்லை. வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.